அடுக்கு கட்டலாமா? அப்புறம் கீழ அடுக்கு கட்டலாமா? என்ன கிண்டலா?
இந்த இவர் அக்கில் சொல்லல, லிஃப்ட் போட்டு தரேன் அப்படின்னு.
ஆ. ம். வெஜிடபிள் சாதம். டாடிமா. ஓகே, ஓகே பிரியா குரு சாப்பிட்டு வாங்க போங்க.
சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க.
டாடி உனக்கு சின்ன வீடு வேணும். பாரு டாடி.
என்னவா?
உனக்கு சின்ன வீடு வேணுமா? பெருசா வேணுமா?
யோ நக்கல்லையா உனக்கு எஸ்கே?
ஹாய் பொன்னுச்சாமி வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஒரு ஒரு சந்தோஷத்த ஹாய்ப்பா. ஒரு சந்தோஷத்த நம்ம பார்க்கணும்னா, நூறு அழுகைய, நூறு கோவத்த, நூறு வருத்தத்த தாண்டி தான் வரதா இருக்கு.
ஜேகே உள்ள இருக்கியா இல்லையா? என்னதான் பண்ற?
ட்ரீட் என்ன வேணும் ஜேகே?
இல்லையா?
இரு பர்கர்லாம் இதுல போட்டு விடவா சாப்பிட்டுக்கிறியா?
டாடி உன்னோட விஷ் சொல்லவே இல்லையே.
பிரியாணி பார்சல் போட்டுக்கவா?
பார்த்தேன்.
என்ன சொல்லணுமா? கண்டிப்பா பிரியா குரு. நிஜமாலுமே வந்து அ அத சொல்ல எனக்கு வார்த்தையே
சுமி இருக்காங்கல்ல, சுமி சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன நான் சொல்றது?
ஆமா. நான் சொன்னா என்னுடைய மாமா சொன்ன மாரி, டாடி சொன்ன மாரி.
அவங்களாச்சும் பரவாயில்ல, நான் ஒரு படி மேல போய் வீடியோ போட்டுருக்கேன், போய் பாருங்க.
ஆமா. பட்டுக்குட்டி ஐடி நேம் அ சர்ச் பண்ணுங்க. காதல் கண்ணன் இருக்கும் ஐடி. அது உள்ள போய் பாருங்க. வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. <laughs> அந்த இடத்த பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க எப்படி இருக்குன்ட்டு. பாக்கத்தா பயந்துருவீங்க. அப்படி இருக்கும். இவ்ளோ பிரைட்டா பார்த்தது இல்லையா? இன்னைக்கு எப்படி இருக்கு என் முகம் பிரைட்டா பார்க்கலையாம்.
பிரியாணியா? பிரியாணி என்ன போட்டிருக்கு? பிரியாணியா?
பிரியாவா? ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். நம் நல்லதையே பேசுவோம், நமக்கு நல்லதே நடக்கும். Thank you so much brother. அன்னைக்கு நீங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனீங்க. நான் ரொம்ப வருத்தத்துல இருந்தேன். இருந்தாலும் அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப மோட்டிவா இருந்தது. ரொம்ப சரியா சொன்னீங்க. கண்டிப்பா பிரதர். நம்ம வந்து ஒருத்தவங்க நம்ம அவங்க கஷ்டத்த நம்மகிட்ட சொல்றாங்கன்னா, இது ஒரு படத்துல கூட டயலாக் இருந்துச்சு. நம்ம அந்த கஷ்டத்த தீர்த்து வச்சிட மாட்டோம். ஆனா நம்ம சொல்ற அந்த ஒரு வார்த்தை அவங்க மனச ஏதோ ஒரு வகையில மோட்டிவ் பண்ணி, அவங்க ரொம்ப டவுனா இருந்தா கூட அவங்கள தூக்கி கண்டிப்பா இன்னைக்கோட என் வாழ்க்கை முடிஞ்சிரும்னு நெனைக்கிறவங்களுக்கு கூட ஒரு புது ஒரு தளிரோ, அது என்ன சொல்லுவோம், புது துளிர் இல வர மாரி அவங்களோட வாழ்க்கைய மாத்துறதுக்கு கண்டிப்பா சப்போர்ட்டா இருக்கும். அதுக்காக தான் நம்ம கஷ்டத்த ஒருத்தர்ட்ட ஷேர் பண்ணும்போது அவங்களுடைய அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை இருந்தாலே போதும். வேற எதுவுமே வேணாம். மத்த எல்லாம் சரியாயிடும். நான் பேசினா பூமர் மாரி உருட்டிட்டு இருக்கேன்ற மாரி ஜேகே நினைக்கும்னு நெனைக்கிறேன். ஐயோ! பிரியாணியா ஓடுற கைப்புள்ளையா? மாமா அப்பயும் அ அதையும் போட்டு வேற வழியே இல்லன்னு நான் சொன்னேன். வேணாம் டாடிமா போட்டுரு. என்ன சாப்பிட முடியல, என்னாலயே முடியலடா, நீ கொட்டிடு அப்டின்னேன். இல்ல பரவால்ல விடு. நீ ஒரு நாள் தானே இருக்க, என்ன பண்றது? ஏதோ இதுல செஞ்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சாப்ட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. போட்டு அவங்கள சாவடிக்கிறேன்ல நானு.
எப்பா என்ன அப்படியா இருக்கு? இதெல்லாம் ஓவரா இருக்கு எஸ்கே. ஏய் ஓ ஐயா, என்னது இது கீழே? எப்படி சாத்தியம் இது? ஏய் என்னையா நடக்குது கீழே? அக்கா சாப்பிட்டாச்சா? தம்பி நான் சாப்பிட்டேன். இது என்ன எஸ்கே? ஊ ஹாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐடியில் ஜாயின் பண்ணுறதுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன இன்னொரு எஸ் ஐயா என்ன பண்றாரு? ஓ அந்த எஸ்கேவா? என்னப்பா நேம்ல மாத்திட்டு வந்துட்டியா? கண் என்னது சுரேஷ் கந்தசாமி. பிரியா இல்லை பிரியா, மோஸ்ட்லி வெளியில நாங்கள் அவ்வளோ வாங்க மாட்டோம். எப்பயோ ரொம்ப ரேராக தான் வாங்கி சாப்பிடுவோம். அது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. மாமா டீ போட போயிட்டார். டீ மாஸ்டர், டீ மாஸ்டர் மாமா. யோ மாமா டீ தானே போடுறேன்? கரெக்டாக சொன்னோம்ல. Murugan good night brother. Like போட்டுங்க. சும்மி வீடியோ பார்த்தேன். எங்க தான் வீடியோ பார்த்தீங்க? ஐடி ஃபாலோ பண்ணிட்டீங்களா? வணக்கம் எல்லாத்துக்கும். மணி கேரளா வாங்க. வணக்கம் ஜேகே. என்ன சாப்பிட்ட ஜேகே?